திருச்சிற்றம்பலம். திருவீழிமிழலையில் ஞானசம்பந்தரும் அப்பரும் ஒரே காலகட்டத்தில் தங்கியிருந்த பொழுது அங்கு மழையின்மையால் பஞ்சம் ஏற்பட்டது. உயிர்களெல்லாம் பசியால் வருத்தமுற்றன. கவலையுற்ற ஞானசம்பந்தருடைய கனவில் சிவபெருமான் தோன்றி பஞ்சம் நீங்கும் கால எல்லை வரை ஆலயத்தின் கிழக்கு பலிபீடத்திலும் மேற்கு பலிபீடத்திலும் இருவருக்கும் பொற்காசு அளிக்கின்றோம் என கூறி மறைந்தார். அதன்படி ஞானசம்பந்தர் கிழக்கு பலிபீடத்திலும் அப்பர் மேற்கு பலிபீடத்திலும் பொற்காசினை பெற்று அடியவர்களுக்கு அமுதளித்து வந்தனர். இவ்வாறு நிகழும் நாட்களில் நாவுக்கரசர் திருமடத்தில் உரிய காலத்திலும் ஞானசம்பந்தர் மடத்தில் சிறிது காலம் தாழ்த்தி அமுதளிக்க பெறுவதை உணர்ந்த ஞானசம்பந்தர் உரியவர்களை அழைத்து தாமதத்திற்கு காரணம் கேட்டார். இறைவன் தனக்கு அளிக்கும் காசுகள் வாசியுள்ளதாக, அதாவது மாசுள்ளதாக இருப்பதினால் அந்த காசினை மாற்றி பொருள்கள் பெற்று வருவதற்கு சிறிது காலதாமதமாகின்றது என்றார். இதனை அறிந்த ஞானசம்பந்தர் வாசியில்லாத காசை வழங்குமாறு மறுநாள் ஆலயம் சென்று பெருமானை வாசி தீரவே காசு நல்குவீரெனும் இந்த திருப்பதிகத்தை பாடி மாசில்லாத காசினை பெற்று உரிய காலத்தில் தமது மடத்திலும் அடியவர்களுக்கு அமுதளிக்கச் செய்து மகிழ்ந்தார். சில நாட்களில் மழை பெய்து நாடு செழித்தது. பஞ்சம் நீங்கி மக்கள் இனிமையாக வாழத் தொடங்கினர்.
வாசி தீரவே காசு நல்குவே மாசின் மிழலையீர் ஏசலில்லையே.
குற்றமில்லாத திருவீழிமிழலையில் எழுந்தருளியிருக்கும் ஈசரே, நான் கூறுவது பழிப்போ குற்றமோ நிந்தனையோ அல்ல. ஆனால் எனக்கு வழங்கும் காசில் உயர்வு தாழ்வு நீங்குமாறு குற்றமற்ற காசை கொடுப்பீராக.
இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே.
வேத நெறிகளோடு இருக்கும் மிழலையில் நீரே இறைவராக இருக்கிறீர். குற்றமுடன் அளிக்கப்படும் காசை சரி செய்து முறைப்படுத்தி தூய பொற்காசாக வழங்குவீர்.
செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைக்கொள்ளரவினீர் உய்ய நல்குமே.
படமெடுத்திருக்கும் பாம்பை அணிகலனாக பூண்டு சிவந்த மேனியை கொண்டு உண்மை நிரம்பிய மக்கள் வாழும் மிழலையின் இறைவரே, நான் உய்யுமாறு குறைவற்ற காசை வழங்குவீர்.
நீரு பூசி நீர் ஏற தேவி நீர் கூறும் மிழலையீர் பேரும் அருளுமே.
திருநீர் அணிந்து எருதின் மேலேறி திகழ்கின்ற பெரும் புகழ் படைத்த மிழலையின் இறைவரே, எனக்கு வீடு பேரையும் அருளிச் செய்வீர்.
காமன் வேபவோர் தூம கண்ணி நீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே.
மன்மதனை எரித்த நெற்றிக்கண்ணை உடைய புகழ் பொருந்திய மிழலையின் இறைவரே, எமக்கு பாதுகாவலும் அரணும் வழங்கி எம்மை பாதுகாத்து அருள்க.
பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே.
கட்டப்பட்ட சடையும் கண்டத்தில் மணியும் கொண்டவரே, அழகிய அணிகலன்களை அணிந்த மிழலையின் இறைவரே, எம்மை ஆட்கொண்டு பணி கொண்டருள்வீர்.
மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே.
அம்மையை ஒரு பாகமாக உடைய உயர்வுடைய மிழலையின் இறைவரே, கங்கையை முடிமேல் கொண்டிருப்பவரே, எங்களது ஐயத்தை தவிர்க்க குறைவற்ற காசை வழங்கி அருள்க.
அரக்கன் நெறி தர இரக்கமெய்தி நீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே.
ராவணன் மலைக்கடியில் அகப்பட்டு நெறிபடும் பொழுது அவனுக்கு இரக்கம் காண்பித்தீர். எங்கும் புகழ் பரவிய மிழலையின் இறைவரே, எமக்கு வஞ்சம் செய்வதை தவிர்த்து குறைவற்ற காசை நல்குவீர்.
அயலும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே.
திருமாலும் நான்முகனும் தேடி அடைய முயன்றாலும் முடியாத அடியையும் முடியையும் கொண்டிருந்தாலும் எளிதில் அடையத்தக்க நிலையில் மிழலையில் எழுந்தருளியிருக்கும் இறைவரே, எமக்கு பிறவியின் பயனான வீடு பேறை அருளுவீர்.
பறிகொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதறியதே.
தலைமுடியை பறித்து கொண்ட நிலையில் தலைகளை உடைய சமணர்கள் அறிய வேண்டிய உண்மைகளை அறிய மாட்டார். மனம் பொருந்திய மிழலையின் இறைவரே, உம்மை பிரிந்திருப்பது இனி மிக கடினமானது.
காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே.
சீர்காழியில் தோன்றி வாழ்ந்த சம்பந்தனான அடியேன் திருவீழிமிழலையில் வீற்றிருக்கும் இறைவரை தாழ்ந்து பணிந்து போற்றிய மொழிகள்தான் இவை.